முன்னொரு காலத்தில் ரெண்டு காக்கா வாழ்ந்து வந்தாங்க. அவங்க ஒரு மரத்தில் கூடு கட்டி குஞ்சு பொரித்து ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எந்த கவலையுமே இல்லை. எப்பொழுதும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்த அவங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து வந்துச்சு. அது என்னன்னா, அந்த மரத்தில் உள்ள ஒரு பொந்தில் ஒரு பாம்பு குடியேறுனுச்சு. அந்த பாம்பு குடியேறினது இவங்களுக்கு தெரியாது. வழக்கம் போல் இவங்க மரத்தில் முட்டையிட்டுட்டு இரை எடுக்க போயிட்டாங்க. அப்போ அந்த பாம்பு இந்த முட்டைகளெல்லாம் குடிச்சிட்டு போயிடுச்சு. வந்து பார்த்த இவங்களுக்கு ஒரே அதிர்ச்சி. என்னடா நம்ம முட்டைகளெல்லாம் காணோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது பாம்பு அந்த முட்டைகளை சாப்பிட்ருச்சு. ரெண்டு காக்காவும் ரொம்ப கவலைப்பட்டாங்க. இந்த பாம்புக்கிட்டேருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது, எப்படி நம்ம முட்டைகளை பாதுகாக்கிறதுன்னு அவங்களுக்கு ரொம்ப குழப்பமாயிடுச்சு. இந்த கவலையோடு இருக்கும்போது அப்போ ஒரு நரி இவங்களை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த நரிக்கிட்ட போய் இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அந்த நரி காக்காக்களை பார்த்து ரொம்ப பாவப்பட்டு காக்காக்களுக்கு கூப்பிட்டு ஐடியா சொன்னுச்சு. காகங்களா, இந்த மாதிரி பாம்புக்கிட்டேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா நான் ஒரு வழி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னுச்சு. நீங்கள் என்ன பண்ணுங்க, ராணியோட அரண்மனைக்கு போங்க, அவங்களோட ஏதாச்சும் ஒரு ஆபரணத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த பாம்பு பொத்தில் போட்டுருங்க அப்படின்னு சொன்னுச்சு. அதே மாதிரி அந்த காக்கைகளும் ராணியோட முத்து மாலையை எல்லாரும் பார்க்கும்படியாக தூக்கிட்டு வந்துச்சுங்க. அதை பார்த்த அந்த அரண்மனை காவலாளிகள் காகத்தை துரத்திக்கிட்டே வந்தாங்க. இதை பார்த்த காக்கா கரெக்டாக மரத்தில் உள்ள அந்த பாம்பு பொந்துக்குள்ளே அந்த மணிமாலையை போட்டாங்க. உடனே காவலாளிகள் வந்து அந்த பொந்தில் உள்ள மணிமாலையை எடுக்கிறதுக்காண்டி அந்த பாம்பை வெளியில் எடுத்து சாகடிச்சிட்டாங்க. உடனே பாம்பும் செத்து போச்சு. இப்போ அந்த காகைகளும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துச்சுங்க. இப்போ அதுங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு வாழ்ந்துட்டு வந்தாங்க. குட்டீஸ், இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம எப்பொழுதுமே புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டோன்னா எவ்வளோ பெரிய ஆபத்துலேருந்தும் நம்ம தப்பிச்சுக்கலாம். எந்த ஒரு ஆபத்தும் நம்ம பக்கத்தில் வந்து நெருங்காது. ஸோ எப்பொழுதுமே நம்ம ரொம்ப அறிவாளியாக.